வணக்கம் நண்பர்களே, இயற்கை நமக்கு கொடுத்த மிக இனிமையான பரிசு தேன். தேன் என்பது வெறும் இனிப்பு சுவைக்காக அல்ல, அது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மருத்துவத்தில், அழகில் மற்றும் ஆரோக்கிய பராமரிப்பில் பயன்பட்டு வரும் அற்புதமான இயற்கை மருந்து. தேன் மட்டும்தான் தானும் கெடாது, தன்னை சேர்ந்தவர்களும் கெடுக்காது என்று சொல்வார்கள். இதனாலே ஆயுர்வேத மருந்துகள் தயாரிப்பில் தேன் மிக முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது. நிறைய மருந்துகளை தேனில் குழைத்து தான் எடுக்கச் சொல்வார்கள். அத்தகைய தேனை தினமும் எடுத்துக்கொள்ளலாமா? தினமும் ஒரு ஸ்பூன் அளவு தேன் சாப்பிட்டு வந்தால் உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும் ஆகியவை குறித்து இந்த பகுதியில் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கும் வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோவுக்கு லைக் மட்டும் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேனில் கொம்பு தேன், காட்டுத்தேன் இப்படி நிறைய சொல்வார்கள். ஆனால் அடிப்படையில் இரண்டு வகைகளின் அடிப்படையில் தேன் நமக்கு கிடைக்கிறது. இயற்கையாக பூக்களில் இருந்து தேனீக்கள் கூட்டில் சேகரிக்கும் தேன் ஒரு வகை, மற்றொன்று செயற்கையாக தேனீக்கள் வளர்த்து தேனை உருவாக்குவது. இரண்டு வகை தேனும் ஆரோக்கியமானவை தான். ஆனால் இவற்றை வாங்கும்போது சர்க்கரை அல்லது வெல்லப்பாகு சேர்க்காத சுத்தமான தேனா என்று பார்த்து வாங்கிக் கொள்ள வேண்டும். தேனில் vitamin B one, B two, B three, B five, B six, vitamin C, vitamin E முதலிய வைட்டமின்களும் மற்றும் அயோடின், கால்சியம், கந்தகம், இரும்பு, சோடியம், மக்னீசியம், தாமிரம், குளோரின், பொட்டாசியம், சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், உப்பு, குளுக்கோஸ், லாக்டிக் அமிலம், டார்டாரிக் ஆசிட், சிட்ரிக் அமிலம், கிளாரிக் அமிலம் போன்ற இதர வகையான சத்துக்களும் உள்ளன. இவை யாவும் நம் உடல் வளர்ச்சிக்கு தேவை. தேன் பிறந்த குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், முதியவர்கள், விளையாட்டு வீரர்கள், நோயுற்றவர்கள் என அனைவருக்கும் ஏற்ற இயற்கையான உணவுதான். தேனின் நன்மைகள் என்னென்று பார்க்கும்போது நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கிறது. தேனில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் ஆன்டிபாக்டீரியல் பண்புகளும் அதிகமாக இருப்பதால் இது ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராட உதவி செய்கிறது. இதனால் காலையில் வெறும் வயிற்றில் எலுமிச்சாறு எலுமிச்சை சாறுடன் தேன் சேர்த்து குடிப்பது உடலை வலுப்படுத்தவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் உதவும். இருமலை குறைக்கிறது. இருமலை போக்கும் பாட்டி வைத்தியங்களில் இந்த தேனும் ஒன்று. நாள்பட்ட இருமலையும் சரி செய்யும் ஆற்றல் தேனுக்கு உண்டு. தேனில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் தொண்டை மற்றும் சுவாச பாதையில் ஏற்படும் பாக்டீரியா தொற்றுகளை அழித்து இருமல் மற்றும் பருவகால நோய்களை விரட்டும் தன்மை தேனில் உண்டு. தூக்கத்தை மேம்படுத்துகிறது. தேன் தினமும் எடுத்துக்கொள்வது நல்ல தூக்கத்தை மேம்படுத்த உதவி செய்யும். குறிப்பாக இரவில் தூங்க செல்வதற்கு முன்பாக ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் ஒரு ஸ்பூன் தே ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து குடித்தால் நல்ல தூக்கம் வரும். தேன் செரோட்டினை உற்பத்தி செய்யும். இந்த செரோட்டினை உடல் மெலோட்டினாக மாற்றும். இந்த மெலோட்டினின் தான் தூக்கத்தை மேம்படுத்த உதவி செய்கிறது.
காயங்களை ஆற்றுகிறது. தேனில் அதிகளவு குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் உள்ளது. இதை சருமத்தில் உள்ள புண் மற்றும் காயங்கள் மீது அப்ளை செய்வதால் அது காயங்களில் உள்ள கெட்ட நீரை உறிஞ்சி வேகமாக ஆறச் செய்யும். இதில் உள்ள ஹீலிங் பண்பு மற்றும் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் காயங்களில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து வேகமாக ஆறுவதற்கு உதவி செய்யும். உடலுக்கு ஆற்றலை தரும் தேன். தேன் இயற்கையாகவே உங்களுடைய எனர்ஜியை அதிகரிக்க உதவி செய்யும். அதனால் காலை நேர பானங்களில் சர்க்கரை அல்லது மற்ற ஸ்வீட்னருக்கு பதிலாக தேனை சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. பிரெட்டுக்கு சர்க்கரை சேர்த்த ஜாமுக்கு பதிலாக தேனை சேர்த்து கொள்ளலாம். இயற்கையான இனிப்பாக இது உடல் சோர்வை போக்கி சுறுசுறுப்பாக மாற்றும். குறிப்பாக காலையில் உடற்பயிற்சி செய்யும்போது உண்டாகின்ற உடல் சோர்வை போக்கி உடனடி ஆற்றலை கொடுக்கும். மன அழுத்தத்தை குறைக்கிறது. தேன் மூளைக்கு தேவையான ஆற்றலை வழங்கும். இது மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை தருகிறது. தினமும் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிடுவது தூக்கமின்மை பிரச்சனைகளுக்கும் உதவியாக இருக்கிறது. இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. தேன் உடலிலிருந்து நச்சுக்களை நீக்கும் திறன் கொண்டது. வெந்நீரில் தேன் எலுமிச்சை சாறு கலந்து காலையில் குடித்தால் லிவர் டீடாக்ஸ் நடக்கிறது. இது சருமத்தை பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. அழகுக்கும் சருமத்திற்கும் பயன்படுகிறது. சரும வறட்சியை போக்கி நல்ல மாய்ஸ்சரைசிங்காக வைத்துக் கொள்வதற்கு தேன் மிக அற்புதமான தீர்வு. சருமத்தில் ஏற்படும் பாக்டீரியா தொற்றுகளை அழித்து சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகள், காயங்கள் ஆகியவற்றை சரி செய்து சருமத்தை மென்மையாக்கும் பண்பு கொண்டது. இதை உங்களுடைய cleanser, massage cream, moisturiser, face pack என எல்லாவற்றிலும் கலந்து பயன்படுத்த முடியும். வாய்நீர் மற்றும் பல் ஆரோக்கியம். தேன் பல் ஈறுகளில் ஏற்படும் நோய்களை தடுக்க உதவுகிறது. வெந்நீரில் தேனை கலந்து களிம்பு போல கழுவினால் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்கள் குறையும். செரிமானத்தை மேம்படுத்துகிறது. தேன் வயிற்று அமிலத்தை கட்டுப்படுத்தி செரிமானத்தை சீராக வைத்திருக்கிறது. முக்கியமாக உணவுக்கு பிறகு சிறிது தேன் சாப்பிட்டால் வயிறு நிம்மதி கிடைக்கும். இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. தேன் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நலனை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொழுப்பை குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. தேனில் பாலிஃபினாக் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவில் இருக்கிறது. இதை தினமும் எடுத்துக்கொள்ளும் போது இதய நோய் ஆபத்து ஏற்படாமல் தடுக்கும். இரத்த குழாய் மற்றும் இரத்தத்தில் கெட்ட கொலஸ்ட்ரால் படிவதை தடுத்து இதய நோய் ஆபத்தை குறைக்கும். உடல் எடை குறைக்க உதவுகிறது. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் அல்லது வெதுவெதுப்பான எலுமிச்சை நீரில் தேனை சேர்த்து குடித்து வர அது அடிவயிறு உள்ளிட்ட பகுதிகளில் தேங்கும் கெட்ட கொழுப்பை கரைக்க உதவி செய்யும். மேலும் இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்து உடல் எடை குறைக்க உதவி செய்யும். அதே சமயம் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஏனெனில் இதில் கலோரிகள் மிக அதிகம்.
ஹேங்கோவரை சரி செய்யும். ஹேங்கோவர் சமயங்களில் தலைபாரம், தாகம், குமட்டல், தொண்டை வறட்சி போன்ற பல பிரச்சனைகள் இருக்கும். இவற்றை சரி செய்ய என்னென்னவோ வீட்டு வைத்தியத்தை முயற்சி செய்திருப்பீர்கள். தேன் மிக எளிதாக உங்களுடைய ஹேங்கோவரை சரி செய்யும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, ஹேங்கோவர் இருக்கும் சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு தேன் எடுத்து சாப்பிட உடனடியாக மெட்டபாலிசத்தை தூண்டி ஹேங்கோவரை சரி செய்யும். வீட்டிலேயே தேனின் தூய்மையை சோதிக்கும் முறைகள். முதலில் தண்ணீர் சோதனை. ஒரு கோப்பையில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் தேனை மெதுவாக ஊற்றவும். கலப்படமில்லாத தேன் கீழே படிந்துவிடும். ஆனால் கலப்படமான தேன் எளிதில் தண்ணீரில் கலந்துவிடும். விரல் சோதனை. உங்கள் விரலில் சிறிது தேனை தொட்டு பாருங்கள். தேன் விரலில் ஒட்டிக்கொண்டு எளிதில் பரவாமல் இருந்தால் அது சுத்தமான தேனாக இருக்கலாம். அது தண்ணீர் போல பரவினால் அது கலப்படமானது. தீப்பெட்டி சோதனை. தேனில் ஒரு தீக்குச்சியை நனைத்து அதை பற்ற வைக்க முயலுங்கள். சுத்தமான தேன் குச்சியை எளிதில் பற்ற வைக்கும். ஆனால் கலப்படமான தேன் தண்ணீர் போல இருப்பதால் பற்றாது. நண்பர்களே, தேன் என்பது வெறும் இனிப்பு அல்ல, அது ஒரு முழுமையான மருந்து. அதை தினசரி சிறிய அளவில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கொண்டால் பல நோய்களை தடுக்கவும் உடல் நலத்தை பராமரிக்கவும் முடியும். மேலும் தேன் ஒரு ப்ரீ டைஜஸ்டட் ஃபுட்டு. அதாவது தேனை நாக்கில் வைத்தவுடன் செரிமானமாகி சத்துக்கள் நேரடியாக இரத்தத்தில் கலக்கிறது, நமது ஆரோக்கியத்தை காக்கிறது. இதுதான் தேனுடைய சிறப்பம்சம். எப்போதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான தேனை பயன்படுத்துங்கள். இயற்கை நம்புங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். மற்றும் ஒரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, நலமாக இருங்கள். வணக்கம்.